ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ட்ரைவ் பண்ணிக்கிட்டே பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா நம்ம தமிழக அரசு ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அகாடமிக் இயரில் இந்த வெப்பத்தின் காரணமாக, வெயில் காரணமாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து தள்ளி போகும்னு சொன்னாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்கமே கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங்லாம் வந்து முன்கூட்டியே பண்ணலான்ட்டு திட்டமிட்டிருக்காங்க. ஜூன் நாலு வந்து எலெக்ஷன் ரிசல்ட் இருக்கிறதுனால அன்னைக்கும் மறுநாளும் ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ ஜூன் ஏழாம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து ஜூன் ஏழு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்தனால சனி ஞாயிறு விடுமுறை அளிக்க வேண்டும்ட்டு நிறைய பேர் தரப்புலேருந்து கோரிக்கை வந்துச்சான். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி தமிழ்நாடு முழுக்க ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளாம் முடிவெடுத்துக்கிறதா கூறப்படுது. சேம் டேட்லேயே வந்து தனியார் பள்ளிகளும் ஓப்பன் பண்ண போகிறது தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி தமிழ்நாடு முழுக்க எல்லா ஸ்கூல்ஸும் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது விஷயமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புலாம் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாங்க. இந்த மாதம் அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முடிவு எடுத்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து மே இருபத்தி ஏழோ இல்லை மறுநாள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்த விஷயம், நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போகாமலே இனி லைசன்ஸ் பெற முடியும். ஜூன் ஒன்று முதல் ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் டூ வீலருக்காகட்டும், இல்லை ஃபோர் வீலருக்காகட்டும், இல்லை எல்லா வகையான வாகனங்களுக்காகட்டும் லைசன்ஸ் பெறணும்னா கண்டிப்பாக அந்த டிரைவிங் லைசன்ஸ் ட்ரைனிங்லாம் முடிச்சிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து லைசன்ஸ் பெற முடியும். ஒவ்வொரு பயிற்சி நிறுவனங்களுக்கும் எவ்வளோ கட்டணம் வசூல் செய்யணும், என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குன்ட்டு போக்குவரத்து துறை தான் வந்து முடிவு செய்கிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமை பெறுவதற்கான புதிய ரூல்ஸை வந்து மத்திய அரசு வந்து மாற்றியிருக்காங்க. ஸோ இதுவரையும் வந்து லைசன்ஸ் வாங்கணும்னா நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த ஓட்டுநர் சோதனையில் வந்து பங்கேற்கணும். இனி அதற்கு வந்து எந்த தேவையும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. தனியார் நிறுவனங்களுக்கு ஓட்டுநர் சோதனை நடத்தவும் ஓட்டுநர் சான்றிதழ் வழங்கவும் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த புதிய விதியை வந்து ஜூன் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பரிவாகன் டாட் ஜிஓவி டாட் இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் சரியாக வந்து ஃபில் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கேட்கப்பட்டிருக்க எல்லா ஆவணங்களும் கண்டிப்பாக பதிவேற்றணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஆன்லைனில் இல்லை ஆஃப்லைன்லேயும் ஃபில் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம், அப்புறம் உங்களோட ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓட்டுநர் திறமைக்கான அந்த ஆதாரத்தையும் கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். இது எல்லாத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ண அப்புறம் உங்கள் ஓட்டுநர் உரிமை பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும். லைசன்ஸ்க்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா எல்எல்ஆருக்கு வந்து இரநூறுபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்எல்ஆர் ரெனியூவல் பண்ணோம்னா இரநூறுபா சார்ஜ் பண்ணுவாங்க.
இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ்க்கு வந்து ஆயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் பர்மனன்ட் லைசன்ஸ்க்கு வந்து இரநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து தனியார் பயிற்சி மையங்களுக்கான ரூல்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கரில் நிலம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. நான்கு சக்கர வாகனங்களுக்கு ஓட்டுநர் மையத்தில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் நிலம் தேவைப்படும் சொல்கிறாங்க. தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் உரிய சோதனை வசதிகளும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. பயிற்சியாளர்கள் குறைஞ்சபட்சம் உயர்நிலை பள்ளி அல்லது டிப்ளமோ பெற்றிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பயிற்சியாளர்கள் குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷமாச்சு ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. பயோமெட்ரிக்ஸ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளுடைய அடிப்படைகள்லாம் பயிற்சியாளர்கள் அறிந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பயிற்சியோட காலம் போட்டிருக்காங்க. இலகுரக வாகனங்கள்லாம் பயிற்சியை வந்து நான்கே வாரங்களை குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒன்பது மணி நேரம் முடிக்க வேண்டும் சொல்கிறாங்க. பயிற்சியை வந்து குறைஞ்சபட்சம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கணும்னு சொல்கிறாங்க. கோட்பாடு மற்றும் நடைமுறைன்ட்டு இரண்டு பிரிவாக பிரிக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் தியரி பிரிவு வந்து எட்டு மணி நேரமும் நடைமுறை அதாவது ப்ராக்டிக்கல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மணி நேரமும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கனரக மோட்டார் வாகனங்களுக்கு முப்பத்தி எட்டு மணி நேரம் பயிற்சி இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எயிட் ஹவர்ஸ் வந்து கோட்பாடு கல்வி மற்றும் தேர்ட்டி ஒன் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நடைமுறை தயாரிப்பு ஆகியவை வந்து அடங்கும் சொல்கிறாங்க. இந்த பயிற்சி வந்து ஆறு வாரங்களுக்குள் முடிக்கணும். அடுத்த மேட்ரு டிஎன்இபி விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இனி எல்லா மின் சேவைகளுக்கும் ஒரே வெப்சைட் தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதே விஷயமா வந்து தமிழக மின்சார வாரியம் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நியூ இபி கனெக்ஷனுக்கு ஆகட்டும், இல்லை இபி கனெக்ஷனில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணணும், இல்லை டெம்பரரி இபி கனெக்ஷன், இல்லை மின் கட்டண விகிதம் மாற்றம், மின் சாதனம் இடமாற்றம், இது போன்ற எல்லா மின்சார தேவைகளுக்கும் மின் வாரியத்தோடைய W W W dot Tangedco dot O R G இந்த வெப்சைட் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் ஆன்லைன் சர்வீஸ்ன்ற ஆப்ஷனில் போய் நீங்கள் வந்து இதெல்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீ டேரெக்டாக வந்து அந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறதுக்கு இன்னொரு வெப் அட்ரஸ் இருக்குது, A P P one dot Tangedco dot O R G slash N S co online slash. இந்த வெப் அட்ரஸ்க்கு போயிட்டு நீ டேரெக்டாக வந்து மின்சார சேவைகளுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்த அப்டேட் ரேஷன் விஷயமா தமிழக அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கடை கிடங்குல இருந்தால் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளுக்கு வந்து பொருட்கள்லாம் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ சப்ளை பண்ணதுக்கு முன்னாடி தரமும் எடையும் கண்டிப்பாக சரிபார்த்த அப்புறம் தான் அத்தியாவசிய பொருட்கள்லாம் லாரியில் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மண்டலங்களில் பொது விநியோக திட்ட பொருட்களை வந்து நுகர்வு செய்யும் ஒவ்வொரு வாகனத்தாக கூட அறுபது கிலோ எடை வந்து சரிபார்க்கக்கூடிய மின்னணு தராசு எடுத்து செல்ல வேண்டும்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நியாய விலை கடைகளை பொருட்களை இறக்குறப்போ அகைன் ரேஷன் கடை பணியாளர்கள்லாம் எடை போட்டு செக் பண்ணிட்டு தான் பொருட்கள் இறக்கணும். கண்டிப்பாக அந்த எடை விஷயமா ரேஷன் கடை பணியாளரிடம் ஒப்புதல் பெற வேண்டும்னு போட்டிருக்காங்க. அதனால் இனி வந்து ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களில் எடை குறைவாக இருக்காதுன்னு தமிழக அரசு வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு பேங்க்ல வந்து சூப்பரான அப்டேட் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பைக்கு, காரு, அடுக்குமாடி குடியிருப்புகள் வாங்குவதற்கு கூட்டுறவு பேங்க்ல கடன் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இதில் வந்து நடப்பு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்குமாறும் சுய உதவி குழுக்களுக்கு மட்டும் அஞ்சாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு கோடிக்கு கடன் வழங்குமாறும் உத்தரவு போட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வீடு உட்பட அடமானத்தின் பெயரில் கடன் வழங்கப்பட வேண்டும்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து உங்கள் வீடுகளில் கிளி, மயில் இதெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைசன்ஸ் பெறணுங்க. சப்போஸ் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா பத்தாயிரமாக அபராதம் விதிக்கப்படும்ட்டு வனத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நம்ம இந்தியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு வகையான பறவை இனங்கள் இருக்குது. இதில் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு வகை பறவை இனங்கள்லாம் உலக அளவில் அழியும் நிலையில் இருக்கான். ஸோ இது போன்ற அழியும் நிலையில் உள்ள பறவைகளை வந்து பாதுகாக்க மத்திய அரசு பல கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. வெளிநாடுகளில் இருந்து பறவைகளை கொண்டு வந்து வளர்ப்பவர்கள்லாம் கண்டிப்பாக பதிவு செய்வது கட்டாயம் சொல்கிறாங்க. தடை செய்யப்பட்ட பறவைகள் எதையும் யாரும் வீடுகளில் வைத்துக்கொள்ளக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. விதிமீறலில் ஈடுபடுவர் மீது ஜாமீனில் வர முடியாத பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படும்ட்டு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. மூணுலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும்ட்டு தமிழக வனத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குறிப்பாக வந்து தடை செய்யப்பட்ட கிளிகள், மயில் போன்ற பறவைகளை வந்து வளர்ப்பதற்கு இது பொருந்துங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.